வணக்கம் சாமி.
வணக்கம்பா. ஆத்மா வணக்கம்பா. சொல்லுப்பா.
சாமி, நம் ஒவ்வொரு மனிதனுக்குள்ளும் இறைவன் இருக்கான்னு சொல்றாங்க. இப்போ என் உடம்புல இறைவன் இருக்கானா, அதை நான் எப்படி சாமி உணர்றது?
நீ இப்போ இறைவன் இல்லைன்னா நீ பேச மாட்ட. பேசுவியா? ஒரு போனம் படுத்துங்குது, அதுக்குள்ள இறைவன் இல்லை, அது பேசுமா?
பேசாது.
அப்ப இறைவன் இருந்தால்தான் ஒரு மனிதன் பேசுவான், இறைவன் இருந்தால்தான் நடமாடுவான், இறைவன் இருந்தால்தான் எல்லா செயலும் செய்ய முடியும். மனிதனுக்குள்ள இறைவன் இருக்கிறான், ஆனா அதை மறைமுகமா இருக்கிறான். இப்ப உன் உயிரை உன்னால் எடுத்து இது பார்ப்புங்க, என் உயிருக்குதுன்னு காட்ட முடியுமா?
முடியாது சாமி.
ஏன் முடியும்? அது இல்லைன்னு சொல்ல முடியுமா? அது இல்லைன்னா நீங்க இருக்க மாட்டீங்க இல்லையா?
இல்லை.
அதான் இறைவன். அதனால்தான் நான் சொல்லியிருந்தேன், இல்லாத ஒன்று இருந்து கொண்டு ஏக்கி கொண்டு இருப்பது எதுவோ அதுவே இறைவன். உன் உடல்ல உயிர் இல்லைன்னு சொன்னேன்னா நீ இருக்க மாட்ட. ஆனா இருக்குதுன்னு எடுத்து காட்ட முடியாது. இருக்குது, ஏங்குது, ஏக்குது, அது வரைக்கும் தான் நம்ம வாழ்க்கை. அது முடிஞ்சதுன்னா நம்மளே இருக்க மாட்டோம். அதனால ஒவ்வொரு மனிதனுடைய உடல்லையும் ஒவ்வொரு ஜீவராசினுடைய உடல்லையும் இறைவன் இருக்கிற வரைக்கும் தான் அந்த உருவங்கள் வெளியே நடமாடும். இறைவன் அந்த உருவத்தை விட்டு வெளியே வந்தால் இந்த உருவம் மண்ணு தொன்னுடும்.
அப்போ எல்லார் உடம்புலயும் இறைவன் இருக்கு.
எல்லார் உடம்புலையுங்குது, நல்லவன் உடம்புலையுங்குது, கெட்டவனுடைய உடம்புலையுங்குது.
அப்புறம் சில பேர் ஏன் சாமி தவறுகள் செய்யறாங்க, பாவங்கள் செய்யறாங்க?
தவறுகள் செய்ய சொல்லுது, மனம் கேட்குது, இறைவன் ஒத்துழைக்கிறான். ஒரு திருடன் போறான், கோயிலில் போறான், கும்பிட்றான், சாமி இன்னைக்கு திருட போறேன், நான் யாருக்கிட்ட மாட்டிக்கூடாது, நல்லபடியாக திருடின்னு வரணும். கடவுள் சொல்றான், நல்லபடியாக போய் திருடுன்றான். கடவுள்கிட்ட ஒரு நல்லவன் போறான், சாமி நான் யாருக்கும் எந்த தீங்கும் செய்வதா, 4 ரூபாய் தர்மம் பண்ணணும், நல்லபடியாக தர்மம் பண்ணணுன்றான். மனம் எது கேட்குதோ அதுக்கு இறைவன் ஒத்துழைக்கிறான். இவ்வளவுதான் வித்தியாசம்.
மனம் ஒரு குரங்குன்றாங்களே, அதுக்கான அர்த்தம் என்ன சாமி?
ஆமா, ஒரு நிலையில நிக்கலையே. நேற்று அங்க இருந்தீங்க, இன்னைக்கு எங்க இருக்கிறீங்க, நாளைக்கு எங்க இருப்பீங்களோ தெரியாது, என்ன செய்ய போறீங்கன்னு தெரியாது. மனசனுடைய நிலை எண்ணங்கள் கலந்ததால ஒரு வினாடிக்கு வினாடி மாறிக்கினே இருக்கும். இப்போ நான் வந்து ஒரு 10 ரூபா கேட்குறேன், நீங்கள் சொல்லிட்டீங்க நாளைக்கு வாங்க கொடுக்குறேன்ட்டீங்க, சரி கொடுக்கலான்னுட்டேன்னோம். நாளைக்கு போகிறதுக்குள்ள மனம் யோசிக்குது, இந்த ஆள்கிட்ட கொடுத்தா கொடுப்பா, நான் கொடுக்க மாட்டேனா, நம்ம ஏன் கொடுத்துட்டு அவஸ்தை பண்ண, இல்லைங்க நீங்க நாளைக்கு. அப்போ மனுஷனுடைய மனம் ஒரு நிலையற்றது.
மாதா பிதா குரு தெய்வம்ன்றாங்களா, அதோட விளக்கம் என்ன சாமி?
ஆமா, மாதா அப்படின்றது ஒரு வட்ட செயலாளர் மாதிரி, பிதான்றது பகுதி செயலாளர் மாதிரி, குருன்ற ஒரு மாவட்ட செயலாளர் மாதிரி, கடவுள்ன்றது முதலமைச்சர் மாதிரின்னு வச்சுக்கோ. புரியுதா?
அவர் அடையணும்னா ஒரு ஒருத்தரையா தாண்டி போகணும்.
இவ்வளவோ தாண்டி போனாதான் அந்த இடத்துக்கு போக முடியும். அது மாதிரி கணக்கு போட்டுக்கினீங்கன்னா தெரிஞ்சிடும்.
உச்சவர்க்கும் மூலவர்க்கும் என்ன சாமி வித்தியாசம்?
உச்சவர் என்ற ஒரு ஊரெல்லாம் சுத்துறவர், மூலவர் என்ற ஒரு ஒரே இடத்துல இருக்கிறவர்.
சொல்லு, சொல்லுங்க.
சரி சாமி. சாமி, இறைவன் வந்து ரொம்ப கருணையானவன், அன்புள்ளம் கொண்டவன் சொல்றாங்க.
ஆமா
இப்போ வந்து ஒரு சிங்கம், புலி அந்த மாதிரி பெரிய பெரிய மிருகத்தை படைத்த இறைவன் தான் மானு அந்த மாதிரி சின்ன சின்ன உயிரையும் படைச்சு அதுக்கே இரையாக்கியும் விடுறான்.
ஆமா ஆமா ஆமா
இதுல எப்படி சாமி இறைவன் கருணை உள்ளவன்னு? ஏன்னா மானை பொறுத்தவரையும் அது வந்து வாழ்க்கையே வந்து தொலைச்சிட்டு தான் நிற்குது.
ஆமா. அது எப்படி தொலைச்சிருது? அது அதுக்காக படைக்கப்பட்டது.
அது இறந்து போகுதுன்னா
ஓ, இப்போ உங்களுக்கு எப்படி நெல் அரிசி வருது, எப்படி வருது? அப்போ நீங்கள் கொண்டு அதில் உயிர் இல்லையா? அப்போ அது கொண்டு சாப்பிட்றது பாவம் இல்லையா? மனிதனுக்காக சில தானியங்களை இறைவன் படைச்சிருக்கிறான், சில மிருகத்துக்காக மிருகங்களை படைச்சிருக்கிறான். உன்னுடைய வாழ்க்கையை யோசி, மிருகத்தினுடைய வாழ்க்கையை யோசிக்காத. யோசித்தீங்கன்னா விடை கிடைக்காது. ஒவ்வொரு மிருகமும் பாவம் பண்ணுது, இன்னொரு உயிரை ஒன்று கொன்னு தின்னுக்குது. அதை நீ என்ன செய்துங்கிற? அதுதான் துண்ணுங்கதா, நீ துண்ணுக்கணும் இல்லையா? கோழி எதுக்கு அறுத்து சாப்பிட்ற? மீனை எதுக்கு வெட்டி சாப்பிட்ற? ஆட்டை எதுக்கு அறுத்து சாப்பிட்ற? மிருகத்துக்கு படைச்சிருக்குது அது. மனிதனுக்கு தானியம் படைச்சிருக்குது. இதை விட்டுட்டு நீ ஏன் அதை சாப்பிட்டுங்கிற? அதுதான் பாவம் பண்ணது இல்லை, நீயும் பாவம் பண்ணிக்கிந்தாங்கிற, நீ அதே தொழிலை தான் செய்துங்கிற.
சாமி, இப்போ இறைவனை அடையணும்னா நம்மளே சில நேரத்துல வருத்திக்கிட்டு பண்ற மாதிரி சாங்கியம்லாம் இருக்கு. அதெல்லாம் பண்ணாதான் நம்ம வந்து போய்
அதெல்லாம் அடையாளங்கள். இறைவனை வழிபடுறன்னு தன்னை தானே அடையாளம் காட்டிக்கிறதுக்கு, வர்த்திக்கிறதுக்கு, இறைவனை அடையிறதுக்கு வர்த்திக்கிறதெல்லாம் ஒன்றும் கிடையாது. நினைவுகள் அவனுக்குள்ள வச்சு இறைவனுடைய நினைவை ஏற்றினான்னா போதும், எந்த வருத்தலும் தேவையில்லை. அதெல்லாம் வெளி உலகத்தை காட்டுறதுக்கு தான் அந்த வருத்தம்லாம்.
இப்போ நான் கோவிலுக்கு போற வரையும் இறைவனை நினைச்சினே போறேன் சாமி.
ஆ
உள்ள போயிட்டு சாமி எடுத்து கையெடுத்து கும்பிடும்போது டக்குன்னு நம்ம என்ன கும்பிட வந்தோடனே மறந்துடும், அப்படியே நின்றுட்டு சாமி வண்டி பார்த்துட்டு வந்துடுறோம்.
சரி சரி சரி.
இதனால வந்து
சாமி இறைவன் யார் தெரியுமா உனக்கு?
இறைவன்ற ஒரு மிகப்பெரிய ஒரு
அப்புறம் அதை பார்த்துட்டு எப்படி கோயிலுக்கு போன நீ? மிகப்பெரிய இது அது தெரியுது. கோயில் எப்படி போய் கும்பிட்ட நீ? யாரை கும்பிட்டப்பா?
சாமி.
சாமி எங்க அங்க இருந்தாரு? சிலை தானே இருந்தது அங்க. அப்போ இதுவா அதுவா அதுவா இதுவான்ற குழப்பத்திலேயே இருக்கிறீங்க, இன்னும் தெளிவு வரல உங்களுக்கு. நான் பல வீடியோக்களில் சொல்லிக்கிறேன், இறைவன் உங்களுக்குள்ள இருக்கிறான், தேட பழகுங்க, தேட தெரிஞ்சவங்க கிட்ட போய் தெரிஞ்சுக்கின்னு நடங்க அப்படின்ட்டு. கோவிலுக்கு போறது பக்தி, அது இறைவனை தேடுறது இல்லை, இறைவனை வழிபடுறது. அது இறைவனை தேடுறது ஞானம், இறைவனை வழிபடுறது பக்தி. இறைவனை வழிபடுறது வேற, இறைவனை தேடுறது வேற. இறைவனை தேடும் போது உலக தேடலை விட்டுடுவ, பக்தி பண்ணும்போது உலகத்தோடு சேர்ந்து பக்தி பண்ணி வாழ்ந்து நிற்ப. இது வேற வாழ்க்கை, அது வேற வாழ்க்கை, ரெண்டும் ஒண்ணு கிடையாது.
சொல்லுங்க
சாமி. இப்போ குலதெய்வ வழிபாடுன்னு சொல்றாங்க. இப்போ நான் எங்க போயிட்டு எந்த ஜோசியரை கேட்டாலும் குலதெய்வத்தை வழங்க மாட்டேன் நீ அந்த தான்றாங்க.
ஆமா ஆமா,
இப்போ நான் என்னோட குலதெய்வம் எதுன்றது வந்து என்னோட முன்னோர்கள்
குலதெய்வம்னா ஒண்ணு கிடையாது. நீ தான் குலதெய்வம். உங்க வீட்டுக்கு நீ தான் குலதெய்வம், உன் பொண்டாட்டி தான் குலதெய்வம். அதுங்களை கும்பிட்டுக்கு இருந்தீங்கன்னா குலதெய்வ வழிபாடு அதுதான். குலதெய்வம்னு ஒண்ணு உலகத்துல கிடையாது. முன்னோர்கள் செத்து போனவன் தான் குலதெய்வம். அவன் 50 100 1000 வருஷத்துக்கு முன்ன போயிருப்பான். அவனை போய் வழிபட்டு நிற்பியா? ஜோசியக்காரனுக்கு அப்படி சொன்னாதான் காசு கொடுப்ப. ஏன்னா உன் துன்பத்துக்கு அவன் தான் காரணம், நான் அவனை போய் நீ கேட்க முடியாது. அதனால ஜோசியக்காரன் ஈஸியா சொல்லின்னுக்கிறான். நீ யோசனை பண்ணு, நான் சம்பாதிக்கிறேன், நான் வாழறேன், நான் உழைக்கிறேன், என் குடும்பம் நல்லா இருக்குது, நான் ஏன் ஜோசியர்கிட்ட போகணும்? அப்ப நான் இதெல்லாம் மீறி நான் ஜோசியர்கிட்ட போறேன்னா என் ஆசை இதை விட நல்லா இருக்கணுன்ற ஆசையில நான் போறேன். அந்த ஆசையை அவன் பயன்படுத்திக்கிறான், அவ்வளவுதான் வித்தியாசம். அது ஒரு தொழில். ஜோசியனுக்கு தெரியுமா நீ வழிபட்டியா வழிபடலையான்னு? டெய்லி வழிபட்டுங்கிறேன்னு சொல்லிப்பாரு அவங்ககிட்ட. அவன் வீட்டுல வந்து பார்த்துட்டு பார்த்துட்டு போறேன், நல்லா வீட்லயா நீ வழிபடுறியா வழிபடலையான்ட்டு. அவனுடைய கொள்கை அதை சொன்னாதான் அவனுக்கு திருப்தி பெறும். அதனால அவன் சொல்றான், நீ எதை செய், நீ எதுக்கு அவங்கிட்ட போற ஜோசியக்காரங்கிட்ட? உன் விதி என்னவோ நிர்ணயம் அதுபடிதான் நீ வாழ போற. மதிய வச்சுக்கின்னு வாழ்க்கையை நடத்து. அதை விட்டு போட்டு அவன் சொல்லுவானா, இவன் ஜோசிக்காரன் உன்னை நல்லா வாழ வச்சிட முடியுமா? பிச்சை எடுக்கணும்லாம் ஜோசிக்காரன் பணக்காரன் ஆக்கிடுவானா? செத்து போனவனா ஜோசிக்காரன் உயிராக்கிடுவானா? எவனுக்கு எது நடக்கணுமோ அது நடந்தே தரும். அது ஜோசிக்காரனுக்கும் அது எதுவும் விதி. அதனால ஜோசிக்காரன் சொல்லி எல்லாம் எதுவும் நடக்க போறது இல்லை. யார் சொல்லியும் எதுவும் நடக்காது. உனக்கு எது முடிவோ அதான் நம்ம நடைமுறை.
அப்போ ஜோசியன்றது இல்லைன்ற மாதிரி நம்ம
அது இல்ல போனா போட்டுங்க, இருந்தா இருக்கட்டுங்க. உங்களுக்கு எதுக்கு அது மேல நம்பிக்கை? உங்க மேல நம்பிக்கை இல்லை தானே அது மேல போறீங்க நீங்க. அப்ப உங்க மேல நம்பிக்கை இல்லை. ஜோசிகாரன் சொன்னா சரியா இருக்கும், ஜோசிகாரன் செய்தா சரியா இருக்குன்னா அப்ப நீங்க செய்யறது சரியில்லைன்னா உங்களுக்கு அவநம்பிக்கை வந்துடுச்சு. அதானே அர்த்தம். நான் எதுக்கு ஜோசிகாரன் போனோம்? அவன் ஒரு தோல் செய்துங்கிறான், செய்தும் போட்டோம், போறவன் போட்டோம். என்னுடைய பயத்துக்காக அடுத்தவங்ககிட்ட போயின்னுக்குறோம். எனக்கு பயம் இல்லை, என் மேல எனக்கு நம்பிக்கை இருந்தா நான் அடுத்தவன் தேவையில்லை எனக்கு. என் உழைப்பு மேல எனக்கு நம்பிக்கை, என் வாழ்க்கை மேல எனக்கு நம்பிக்கை, என் மேல நம்பிக்கை. அதானே வாழ்க்கை பயணம்.
ஆனா இதுக்கு கால நேரம் இந்த மாதிரி அமாவாசை, பௌர்ணமி இந்த நேரங்கள்ல மட்டும்தான் அதுக்கான பயன் இருக்கா? மற்ற நேரங்களில் செய்தா பயன் இல்லையா?
அமாவாசை பௌர்ணமி மாசத்துல 2 நாள் வரக்கூடிய இது வந்த 16வது நாள் அது வரும். அமாவாசை அப்படின்றது இருள் நாள். இப்போ ஒரு ஆள் இறந்துட்டார், ஒரு தலைவர், அவருக்கு சிவப்பு கொடியை குத்திக்கினா போகிறாங்க சாவுக்கு.
இல்லை.
என்ன குத்தின்னு போகிறாங்க?
கருப்பு கொடி தான்.
கருப்பு கொடி. அப்போ ஏன் கருப்பு கொடி குத்துறாங்க? கருப்புன்னா துக்கம், துக்கம்னா இழப்புன்னு அர்த்தம். என்ன இல்லையா? அதனால கருப்பு கொடி கட்டிக்கிறாங்க. அமாவாசைன்றது துக்கம். அம்மா ஆசை, உன்னை பெற்றவங்க மேல உனக்கு ஆசை, அதனால அன்னைக்கு அமாவாசை கும்பிடுற நீ.
நிறைய பேர் இப்போ பெற்றவங்களை கும்பிடுறதே கிடையாது. அதனால என்ன பண்ணிட்டான், மாதம் மாதம் இவன் கும்பிட மாட்டான், மாலை அமாவாசைன்னு ஒன்று வச்சிடலான்னு ஒன்று வச்சுக்கிறான், அன்னைக்கு கூட போக மாட்டேன்றான். கேட்டால் நான் வேற மதத்தில் மாறிட்டேங்கன்றான். ஆனால் ஒவ்வொரு மனிதனும் இறந்தவனை வழிபடணும். இறந்தவனை இவன் வழிபடும் போது இவனுக்கு பிறக்கிறது இவனை வழிபடும். அதுக்கு இது வழிகாட்டி. நீ வழிபடுறதால இறந்தவனுக்கு எதுவும் போக போறதில்லை. ஆனா நாளைக்கு உன்னை வழிபடுறதுக்கு நீ வழிகாட்டின்னுக்கிறேன்னு அர்த்தம் இல்லையா? அதனால இறந்த நாள் அமாவாசை, இருள் நாள் அமாவாசை, துக்கம் நாள் அமாவாசை. இப்போ ஒரு வீட்டில் உட்காந்துக்கிற, கரண்ட் போயிடுச்சு, என்ன பண்ண சொல்ற?
ஒரு விளக்கு.
விளக்கேற்றினா கர்மாந்திரம் போச்சு, கரண்ட் ஆஃப் பண்ணிட்டானப்பா, இன்னத்து இருட்டில் நான் இதை எடுக்கணும் அதை எடுக்க முடியலையப்பா அப்படின்றல்ல. அப்போது ஒளி இருந்தால் தான் உன்னுடைய செயல் இருக்கும்.
ஆமாங்க.
ஒளி இல்லைன்னா செயல் இல்லை. ஆனால் அந்த ஒளியை நீ நெருங்கிடணும். நீ செய்யப்பட்ட ஒளி வேற, இயற்கை ஒளி வேற. ரெண்டு ஒளி இருக்குது உலகத்தில் இல்லையா? கரண்ட்டெல்லாம் நீயே போட்டுக்கிறது. சூரியனை யாரும் போட முடியாது, சந்திரனை யாரும் போட முடியாது. அது இயற்கை ஒளி. அந்த பௌர்ணமி நாள் அந்த ஒளி உனக்கு படும்போது உன்னுடைய பாவ புண்ணியங்கள் அழியுது. உன்னுடைய எண்ணங்கள் அந்த பௌர்ணமி நாள்ல இறைவன் மேலேயே இருக்கிறதால உன் எண்ணங்கள் சுத்தப்படுது. அதனால பௌர்ணமி பூஜைகள் சித்தர்கள் இருந்து ஆன்மீகவாதிங்க பௌர்ணமி பூஜையை கொண்டாடுவாங்க. மாந்திரிகவாதிங்கெல்லாம் அமாவாசையை கொண்டாடுவாங்கம்மா. சொல்லுமா.
இப்போ 5 அறிவு இல்லை 6 அறிவு இருக்குங்களா? 3 அறிவோடு தான் இருக்குன்னு சொல்லிட்டீங்க. ஆனால் 6 அறிவு படித்த மனிதர்கள் எல்லாருக்குமே வந்து இவ்வளோதான் செய்ய முடியுது, இவ்வளோ வேலைங்க தான் தெரிஞ்சிக்க முடியுது. ஆனால் உடலில் குறைபாடோட கண் இல்லாமல், காது இல்லாமல், காது கேட்காம, இல்லை கை கால் இல்லாமல் இருக்கிறவங்க கூட நிறைய திறமைசாலிகளாக இருக்காங்க. அது எப்படி அவங்களுக்கு சாத்தியமாகுதுங்க ஐயா?
மன ஏக்கமா நல்லா இருக்கிறவனுக்கு ஆணவம் அவனுக்கு அவனுடைய அறிவை கண்ணை மறைச்சிடும். நான் நல்லா இருக்கிறேன், என்ன ஒன்றும் பண்ண முடியாது, நான் எல்லாம் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லுவான். ஆனால் இந்த ஊனமற்றவர்கள், கண் இல்லாதவன், கால் இல்லாதவன், காது இல்லாதவன் ஒரு அச்சம். நம்ம குறைபாடோடு வாழறோமே, நம்ம சரியாக வாழ்வோமா அப்படின்னு சிந்தனை ஜாஸ்தி அவனுக்கு. இதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். ஏதாவது ஒரு தொழில், ஒரு தையல் தொழில்னு வச்சுக்கோங்க. அரையும் குறையுமா வேலை கற்றுன்னுப்பான். அவன் பெரிய கடை வச்சுன்னுப்பான். ஆனால் எல்லா வேலையும் தையல் தொழிலில் தெரியும். அவன் வீட்டுக்கு போனீங்கன்னா படுக்க பாய் கூட இருக்காது. இதுக்கு காரணம் என்ன தெரியுமா? இந்த அரையும் குறையுமா இருக்கிறோம், நம்ம இதை விட்டால் வேறு வழி இல்லை, நம்ம இதில் சீராக வளரணும் வாழணும் அப்படின்ற எண்ணத்தினால அவன் சீராக இருக்கிறான். இந்த எல்லாம் தெரிஞ்சவன் எனக்கு எல்லாம் தெரியும்னு எதுவுமே இல்லாத போயிடுவான். அந்த மாதிரி குறைபாடு இல்லாத இருக்கிற மனிதனுக்கு ஆணவம் உச்சியில் நிற்கும். நான் தான் உலகத்தில் எல்லாமே மாதிரி. குறைபாடு இருக்கிறவனுக்கு மனம் உறுத்திக்கினே இருக்கும். நம்ம குறையோடு இருக்கிறோமே, நம்ம வாழ்க்கையை ஜாக்கிரதையாக கவனிக்கணும், ஜாக்கிரதையாக போகணுன்ட்டு.
போன மாதம் ஒரு அம்மா வந்திருந்தாங்க. அந்த அம்மா உபதேசம் வாங்கினாங்க. அவங்க கொரோனாசுக்கு முன்னாடியே வந்தாங்க. போன மாதம் அந்த உபதேசம் வாங்கினாங்க. ரெண்டு கண் பார்வையும் கிடையாது. அதனால கண் பார்வை இல்லை, அவங்க ஏன் கடவுளை தேடணுன்ற எண்ணம் வச்சுக்க கூடாது. அவங்களுக்கும் கடவுள் இருக்குது உள்ள. புறக்கண்ணால கடவுளை அறிய முடியாது, சிலைகளை தான் அறிய முடியும், இறைவனை அறிய முடியாது. ஆனா அகக்கண்ணால மட்டும்தான் இறைவனை அறிய முடியும். அப்போ அவங்களுக்கு புறக்கண் தான் இல்லை, அகக்கண் இருக்குது. இருந்ததால தான் இவ்வளோ தூரம் இந்த ஆசிரமத்துக்கு வர முடிஞ்சது. அப்போ அந்த அகக்கண்ணால இறைவனை பார்க்கட்டுமேன்ட்டு உபதேசம் கொடுத்த இல்லையா? அதனால குறைபாடு இருக்கிறவங்க எப்பவுமே புத்தி கூர்மையோடு இருப்பாங்க, சிந்தனை ஜாஸ்தியாக இருக்கும். இந்த குறைபாடு இல்லாதவனுக்கு ஆணவம் போய் இருக்கிற புத்தியை கூட அடக்கி வச்சுக்கோ. அதனால ஏற்படுற விளைவு மாதிரி
இந்த உடல் குறைபாடு இல்லாத குழந்தைங்களை பெத்துக்க முடியுமாங்க? அதுக்கு
முடியாதுமா, முடியாது. குறைபாடோட பெற்றுக்கணுன்ற வயிற்றுலேயே கண்ணை குத்தி போடுறாங்க அம்மா, வயிற்றுலேயே காலை உடச்ச போட்டுருக்காங்க, வயிற்றுலேயே நாக்காத்த போட்டுறாங்க ஊமையாக போகிறது.
இல்லை.
இந்த குறைபாடுகள். அதனால தான் நேற்று கூட சொன்ன மும்மலம், மனிதனுடைய வாழ்க்கையில மும்மலங்கள், ஆன்ம மலம், மாயமலம், கண்ம மலம். இந்த மூணு மலங்கள் தான் அந்த குழந்தையினுடைய கர்ப்பத்தில் அந்த குழந்தையை ஒரு நிர்ணயம் பண்ணுது. இது எப்படி வரணும், எப்படி உலகத்தில் வாழணும் அப்படின்றது அந்த மும்மலம் தான் முடிவு பண்ணுது. அம்மா முடிவு பண்ணுறது, அப்பா முடிவு பண்ணுறது. அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் குழந்தை நல்லா பிறந்தான்ற ஆசை தான், ஆனால் முடிவு பண்ண முடியாது. முடிவு பண்ணுறது இந்த மும்மலம். மும்மலம் என்ன? தாய் செய்த பாவம், தகப்பன் செய்த பாவம். இந்த ரெண்டு பாவங்கள்லேருந்து ரெண்டு பேர் விந்துல தான் அது உருவாகி வந்தது இல்லையா? ரெண்டு பொருளால் தானே அது உருவாச்சு. ஒரு பொருளால் காலேஜில் படிக்கும்போது அம்மா ஒரு 15 குழந்தை பெற்று எத்தனை வரல, இல்லை எத்தனை வர முடியாது. அப்போ இரு பொருள் சேர்ந்தால் தான் இன்னொரு பொருளை உருவாக்க முடியும். அந்த மாதிரி அந்த தாயும் தகப்பனும் நான் என் குழந்தை நல்லா இருக்கணும்னு. நேற்று கூட ஒரு அம்மா குழந்தை பிறந்தாங்க, ரொம்ப வருத்தமாக இருந்தது. பையன் சரியான அறிவு வளர்ச்சி இல்லை, கால் நிற்கல, 50,000 ரூபா கொடுத்துட்டு போனாங்க. ரொம்ப மனசு கஷ்டமாக இருந்தது எனக்கு. ஒரே குழந்தை இப்படி வச்சுன்னுக்கிறாங்க, இது அவங்க வேணும்னு பெற்றாங்க இல்லை, இயற்கையில் அது பிறந்தது, அதுக்கு அவங்க என்ன பண்ண முடியும்? காரணம் என்ன? அவங்க முன்னோர்கள் செய்த பாவத்தினுடைய விளைவு. நம்ம காலில் ஒரு அடிபட்டு போச்சுன்னா ஒரு டாக்டருக்கு போய் ஒரு ஊசி போட்டுன்னு வந்துடுவோம். ஆனால் நம்ம குழந்தை காலில் ஒரு அடிபட்டு போச்சுன்னா நம்ம காலில் அடிபட்டதோட மோசமாக தவிப்போம். ஏன்னா இது நம்ம ஆக்கின பொருள். இந்த இறைவன் என்ன பண்ணுறான், இவன் செய்த பாவ புண்ணியத்துக்கு இதை பார்த்து துடிச்சே இவன் வருத்தப்படணும் அப்படின்னு பிறப்பை அப்படி கொடுக்குறான். கால் இல்லாத, கை இல்லாத, கண் இல்லாத, வாய் இல்லாத, காது இல்லாத. இதுக்கு இன்னொரு காரணமும் இருக்குது. ஒரு தாய் வந்து கர்ப்பம் தரிக்கும் போது சும்மா கிடைக்குது, என் வீட்டுக்காரர் நிறைய சம்பாதிக்கிறாரு அப்படின்னு ஊரில் இருக்கிறதெல்லாம் வாங்கி கொண்டு கூடாது.
ஒரு தாயினுடைய கர்ப்பத்தில் மல ஜலம் அதிகமாக சேர்ந்ததுனாக்கா குழந்தை ஊனமாக போயிடும். அதே நேரத்தில் எனக்கு வறுமைங்கன்னு பட்னியாக இருந்தாலும் குழந்தை ஊனமாக போயிடும். இதுக்கு அடிப்படை குழந்தை ஊனமாக பிறக்கிறதுக்கு முக்கால் பாகம் அடிப்படை தாய் தான். அந்த தாயினுடைய உணவு பழக்கம் தான். உணவு அதிகமாச்சுன்னா கண்ணு போயிடும், உணவு கம்மியாச்சுன்னா கால் போயிடும். அப்போ மிதமான உணவு தேவை கர்ப்பஸ்ரீங்களுக்கு. அந்த மிதமான உணவு இல்லாமல் போனாலும் ஆபத்து, அதிகமாக சாப்பிட்டாலும் ஆபத்து. இதில் வர்றதுதான் அந்த ஊனமற்ற குழந்தைங்க இல்லையா? இப்போ மாடு சாப்பிடுது, கண்ணுக்குட்டி போடுது, அது ரெண்டு கண்ணு இல்லாத கண்ணுக்குட்டியாக போடுது, ரெண்டு காது இல்லாத கண்ணுக்குட்டியாக போடுது, புலி குட்டி போடுது, ஏன்னா குறைபாடாகுது. ஆனால் மனுஷனுக்கு மட்டும் குறைபாடு. ஏன் இந்த மனுஷனுக்கு குறைபாடுன்னா அந்த பாவத்தினுடைய பலன். ஏன்னா அதுக்கு மனம் கிடையாது, உயிர் இருக்குது. இவனுக்கு மனம் இருக்குது. இந்த மனம் இருக்கிறதால பல தவறுகளை செய்கிறோம். ஆனால் உலகத்துக்கு தெரியலால இவன் மனசுக்கு தெரியும். அந்த மனசுலேருந்து வர்றதுதான் விந்து, அந்த விந்துலேருந்து வந்தது தான் இந்த குழந்தை, அதனுடைய பலனை அதை அனுபவிக்கும். அப்போது தாயினுடைய பாவம் தகப்பனுடைய பாவம் இது ரெண்டும் பிறந்த பிறகு அதுக்கு உயிர் கிடையாது அந்த குழந்தைக்கு, அது பிணமும் கிடையாது இல்லையா? குழந்தை பிறந்த உடனே தொப்பில் இருக்கிறாங்கல்ல, தொடர்பாக இருக்கிறாங்க, அறந்த உடனே அது அசைவத்து போகுது. அப்போ உயிரும் போகல, உயிர் போனால் பிணமாயிடும். உயிரே இல்லை, அதுக்கு ஜீவனாக இருக்கும். உயிராக இருந்தால் ரெண்டும் இல்லாத அசைவத்து இருக்குது. அந்நேரத்துக்கு தண்ணி தெளிச்சோ இல்லை தட்டியோ எழுப்புதான் ஆன்னு வாய் திறக்குது. அன்னைக்கு வாய் திறந்தது ஆன்னு போகிற வரைக்கும் ஏங்கி இணைக்கிறதுக்கு உயிர் இல்லை. அன்னைக்கு அந்த நேரத்தை போடுறது அகார உகார மகாரம்னு அப்போ போடுது. அப்போது வந்தது ஆன்மா எந்த பாவத்தை கொண்டு, தாய் பாவம் தகப்பன் பாவம், இது ஏற்கனவே சேர்த்து வச்சிருந்த பாவம், இது மூணும் சேர்ந்து தான் மும்மலமாக உலகத்தில் இயக்குனது. அதனால தான் சொல்கிறது, இந்த பாவத்தை அழிக்கினா தர்மத்தை கைப்பிடிங்க. தர்மத்தை கைப்பிடிச்சிங்கன்னா கஷ்டப்படுவீங்க, ஆனால் பாவம் இருக்காது அப்படின்னு சொல்கிற மாதிரி.